பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் சார்பில் வெள்ள நிவாரண உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை அந்த நிறுவனத்தின் திருநெல்வேலி பிராந்திய மேலாளர் ரஞ்சிதா ஆர் கோபால் அவர்கள் திருநெல்வேலியில் வெள்ளிக்கிழமை தொடங்கி வைத்தார். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுமார் 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 2000 நிவாரணப் பைகள் வழங்கும் நிகழ்ச்சி தாமிரபரணி கரையோரம் அமைந்துள்ள மணிமுத்தீஸ்வரம் பகுதியில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் நெல்லை டெப்போ மேனேஜர் சிம்மாச்சலம், நெல்லை பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பாரத் பெட்ரோலியம் ஆஃபீஸர்ஸ் இங்கே தச்சநல்லூர் பாரத் பெட்ரோலியம் டெப்போ இருக்குது. இப்போ எல்லாருக்குமே தெரியும், திருநெல்வேலி, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ஸ் ரொம்ப எஃபெக்ட் ஆகிருக்கு ஃப்ளட்ஸில். தச்சநல்லூர் ஏரியா ரொம்ப எஃபெக்ட் ஆகிருக்கு. இங்கே 8 அடி வரை தண்ணி வந்து எல்லாம் ரொம்ப வீடு எல்லாம், so many people have lost house. So Bharat Petroleum சைடுன்னா இப்போ நம்ம பெட்ரோல் டீசல் சப்ளை எல்லாம் ரெடி பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே நம்ம அவனை ரெஸ்கியூ பண்ணறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டு இருக்கு. ഈ ஏரியாவில் 1000 பேக்கெட் ரிலீஃப் கிட்ஸ் திருநெல்வேலியிலும் 1000 கிட்ஸ் டியூட்டிகோரின் டிஸ்ட்ரிக்ட்லும் சப்ளை பண்ண பிளான் பண்ணியிருக்கு. இப்போ இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண தச்சநல்லூர் ஏரியாவில். ஸோ அதை request everyone else, everybody to come forward and rescue Tirunelveli and Tuticorin. On behalf of Bharat Petroleum, we are doing our best and we'll always be there for local people. நம்ம இது ஒரு ஆல்மோஸ்ட் 15 லேக்ஸுக்கு வரும். அன்பாலயா ஃபவுண்டேஷன் NGO through தான் பண்ணோம்.
மழை வெள்ளத்தால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மற்றும் அதன் புறநகர் பகுதி மக்களுக்கு உதவிடுமாறு பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் திருநெல்வேலி பிராந்திய மேலாளர் ரஞ்சிதா ஆர் கோபால் வழிகாட்டியதன் அடிப்படையில் தூத்துக்குடி மேலாளர் ஜெயச்சந்திரன், பொறியாளர் ராகேஷ் மற்றும் அந்நிறுவன ஊழியர்கள் வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளுக்கு நேராகச் சென்று நிவாரணப் பொருட்களை வழங்கினர். பிற வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு தண்ணீர் தேங்கியுள்ள இடங்களுக்கு டிராக்டர் மூலமாக அரிசி, பருப்பு, எண்ணெய், ரவை, சர்க்கரை, பிஸ்கட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்டு வீடு வீடாக வழங்கப்பட்டன.
அன்பாலயா அறக்கட்டளை ஒருங்கிணைத்த இந்த நிகழ்ச்சியில் அர்ப்பணிப்புடன் பங்கேற்ற தன்னார்வலர்கள் மிகுந்த மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
வணக்கம் மேடம். கடந்த 10 நாட்களாக எங்களுடைய நண்பர்கள், இளைஞர்கள் சார்பாக உணவு மட்டுமே கொடுத்து கொண்டிருந்த வேளையில் சரியான தருணத்தில் தூத்துக்குடி மக்களின் தேவையை அறிந்து கொண்டு வந்து கொடுத்த நிவாரணப் பொருட்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பான முறையில் கொண்டு வீடு வீடாக கொடுக்கப்பட்டது. வாங்கியவர்களின் மகிழ்ச்சியும் அதிகம். அனைத்து மக்களுக்கும் கொடுத்த என் உயிர் தம்பிகள் அனைவருக்கும் மிகுந்த மிகுந்த ஒரு ஆனந்த சந்தோஷத்தை அடைந்தனர்.
வெள்ள நிவாரண உதவிகளை பெற்றுக்கொண்ட மக்கள் பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்துக்கு நன்றி தெரிவித்தனர்.
பாரத் பெட்ரோலியத்துக்கு நன்றி, ரொம்ப நன்றி.
மனசார சொல்றேன்.